பொள்ளாச்சியில் சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்து வாகன பேரணி. வாகனங்களில் குழந்தைகளுக்கும் சீட் பெல்ட் அணியாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முழுவதும் விபத்தில்லா இந்தியாவை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு சார்பில் சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த மாதங்களில் சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டுக்கான சாலை பாதுகாப்பு மாத விழா ஜனவரி 1ஆம் தேதி முதல் தொடங்கி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் இன்று சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் செழியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மகாலிங்கபுரம் ரவுண்டானா பகுதியிலிருந்து துவங்கிய வாகன பேரணி கோவை சாலை, பாலக்காடு சாலை, உடுமலை சாலை வழியாக வந்து வட்டார போக்குவரத்து துறை அலுவலகத்தில் நிறைவடைந்தது. சாலை பாதுகாப்பு மாதத்தில் விபத்துகளை தடுக்கும் வகையில் மக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படும் என்றும், கார் போன்ற வாகனத்தில் செல்வோருக்கு சீட் பெல்ட் அணிய பல்வேறு விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருவதாகவும், வாகனங்களின் குழந்தைகளை அழைத்து செல்லும் போது சீட் பெல்ட் கட்டாயம் அணிய வேண்டும், இல்லாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் செழியன் தெரிவித்தார்.
37வது சாலை பாதுகாப்பு மாத விழா நேற்று வந்து தொடங்கியிருக்கிறோம். இன்னும் அதனுடைய ஒரு நிகழ்வாக இன்றைக்கி வந்து நம்ம சீட் பெல்ட்டினுடைய முக்கியத்துவம் உணர்த்துகிற வகையில் நம்மளுடைய டிரைவிங் ஸ்கூல் மற்றும் நம்ம டீலர்களுடைய வண்டிகளை வர வச்சு சீட் பெல்ட்டை போட்டுட்டு போகணும் அப்படின்றது மக்கள்கிட்ட விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்குமே பல வகையான ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, காலேஜ் குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன் வைக்கிறது, அவங்கக்கிட்ட வந்து இந்த சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்பாடுபடுத்துறது, தலைக்கவசத்துக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கறது, அப்புறம் வந்து நாங்களே ரோட்டில் போயிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணுறது, இந்த ராங் சைடில் வர்றது, இந்த ஒன் வேல வரவங்களை செக் பண்ணுறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆக்சிடென்ட்டுக்கு அதிகப்படுத்த அது குறைக்கிறதுக்கு உண்டான என்னென்ன விஷயங்களோ அதுக்கு எல்லாத்தையுமே முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதம் ஃபுல்லாமே நாங்கள் செயல்பட போகிறோம். இது இந்தியா ஃபுல்லாக நடக்குது. அதில் நம்மளுடைய பொள்ளாச்சியில் இன்றைக்கி இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்குது. நம்ம சொல்ல முடியல, நம்ம 1000 ரூபா ஃபைன் வருது சீட் பெல்ட் போடாமல் இருக்கிறதுக்கு. நம்ம சீட் பெல்ட்டு தெரிஞ்ச நம்ம தலைக்கவசம், அது ஹெல்மெட்டு கூட வீட்டிலேருந்து கொண்டு வரணும். அது ஒரு மறந்துட்டு வந்துட்டேன், என் தலைக்கு செட் ஆகலை அப்படின்லாம் ஒரு பயிற்சி இருக்குது. ஆனால் சீட் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் வண்டியிலே இருக்கிற ஒரு விஷயந்தான். அது ஒரு நிமிஷம் அதுக்குன்னு ஒரு கவனம் செலுத்தி போட்டோம்னா, ஏன்னா ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிறப்போ சீட் பெல்ட் இருந்ததுன்னா உயிரிழப்பு தவிர்த்திடலாம், வண்டி எவ்வளோ டேமேஜ் ஆனாலுமே. அதனால் சீட் பெல்ட் வந்து கண்டிப்பாக அதை போட்டே ஆகணும், பின்னாடி இருக்கிறவங்களும் போட்டாகணும். அதே மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு போகிறவங்க, 14 வயசுக்கு கம்மியாக வச்சுட்டு குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சைல்டு ரெஸ்டென்ட்னு ஒன்று இருக்குங்க, அதை போட்டுட்டு தான் போகணும். குழந்தைய மடி மேலே வச்சுட்டு வர்றது வந்து கண்டிப்பாக சட்டப்படி தப்பு, அதுக்குமே ஃபைன் போட போகிறோம். Right, thank you.